கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் இதே வாய்க்கால்களில் மழைநீர் தேங்கி இருந்தது. அப்போ பாசிகளோட ஒரு சிறிய காணொலியாக பதிவிட்டிருந்தேன். இப்போ பாசனத்துக்கு தண்ணீர் விட்டு நிறைய மீன்களும் அணைப்பகுதியிலிருந்து இந்த வாய்க்கால்கள் இருக்குது. சிறிய மீன்கள் தான் ஓரப்பகுதிகளில் இருக்குது. ஆனால் ஆழப்பகுதிகளில் பெரிய அளவிலான மீன்களும் நிறையா இருக்குது. அதையும் நான் வரும் நாட்களில் காணொலியாக பதிவிடுறேன். இது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நிமிடம் காணொலியாக, பெரிய காணொலியாகவும் பதிவிடுறேன், சிறிய ஷார்ட்ஸ் வடிவத்துலேயும் நான் பதிவிடுறேன். இந்த மீன்கள் எல்லாமே ஆற்றில், அதாவது பவானி சாகர் அணையிலிருந்து பவானி ஆறில் இருக்கிற அதே மீன்கள் தான். ஏன்னா கொடிவேரி அணை பகுதிகளிலிருந்து பிரித்து விடப்படுற தண்ணீர் தான் இவை எல்லாமே. அவ்வளோ அழகாக உணவு நிறைந்ததாக அற்புதமான இடமா இருக்குது இந்த வாய்க்கால்கள். ஏன்னா செடி கொடிகளோட அவ்வளோ அற்புதமாக இருக்குது காணொளி பதிவிடுறதுக்கு. நல்ல சூரிய ஒளி இருக்கிற நேரத்தில் காணொளி பதிவு பண்ணிகிட்ருக்கேன். அப்போ தான் மீன்களோட உருவ அமைப்பு, நீந்தும் தன்மையெல்லாம் நல்லா தெளிவாக பார்க்கலாம். ரொம்ப உள்ளே இறங்க முடியாது, ஏன்னா சேறு கலங்கிரும், பா கேமராவுக்கும் பிரச்சனை, நம்மளாலும் நிலையாக நின்று காணொலியை பதிவு பண்ண முடியாது. அதற்கு தான் ஒரு கயிறு கட்டி இந்த மாதிரி ஆழப்பகுதிகளில் அடுத்தடுத்த காணொலிகளை பதிவு செய்யலான்னு முயற்சியும் செய்ய போகிறேன். நான் பதிவு பண்ணுற இடங்கிறது கிட்டத்தட்ட கருங்கரடு முருகன் கோயில் அந்த பகுதியில், அதாவது அத்தானி பகுதிகளில் தான் நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். நிறைய சிறிய மீன் குஞ்சுகள் இருக்குது. இவற்றெல்லாம் சேகரித்து அக்வாரியமில் கூட வளர்க்கலாம்.